அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, மக்களின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, உங்களின் மகளாக, உங்களின் ஒருத்தியாக, உங்களின் மனசாட்சியாக என்றென்றைக்கும் உங்களோடு நின்று பணிபுரிவேன். இன்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்குரிய திட்டங்களை எடுத்து வந்து இன்று வரை முழுமையாக கொண்டு போய் சேர்த்தும் அதற்காக உழைத்து கொண்டிருக்கிறது. இன்றைய சூழலில் நெசவு தொழில் என்பது மிகப்பெரிய அவர்களுடைய வாழ்வாதாரம் இழந்தும் அனைத்து கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி எதுவும் பேசாமல் இன்று வரை ஜாதி ரீதியாக மத ரீதியாக மட்டுமே பேசி அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் சமத்துவம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் திராவிட மாடல் இதை அனைத்தையுமே புறக்கணித்து மக்களுக்காக முழுமையாக செயலாற்ற வேண்டும் என்பதற்காக இன்று வரை முழுமையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக நின்று கொண்டிருக்கிறது, வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நெசவு தொழில் ஒவ்வொரு வீட்டிலும் திகழ்ந்து கொண்டிருந்தது. நம்மளுடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற இந்த நெசவு தொழில் கைத்தறி அனைத்துமே முடக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இன்று வேலை செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அவல நிலை இனி வரும் காலங்களாவது நெசவு தொழிலை மேம்படுத்தி ஒவ்வொரு வீட்டிலும் நெசவு தொழிலை கொண்டு வந்து சேர்த்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக வறுமை இல்லாமல் செழுமையாக சேர்க்க வழிவகை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு இல்லத்திலும் பசி பட்டினி இருப்பதற்கு இடமில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான வாழ்க்கை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் எம் மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நெசவு தொழிலை மீண்டும் கைத்தறி போன்ற நெசவு தொழிலை முறையாக கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு இயந்திரம் கொண்டு மிகப்பெரிய அளவில் அரசியல் ரீதியாக இவர்களுடைய பினாமிகளாக இன்றைக்கும் ஆங்காங்கே செயல்பட்டு கொண்டிருக்கும் அந்த கைத்தறியை பற்றி நான் பேசப்படவில்லை. ஏழை எளிய மக்களுக்குரிய கைத்தறி இயந்திரம் இன்றைக்கும் ஆங்காங்கே செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவர்கள் இன்று வரை கூலி தொழிலாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் மக்களுக்காக உழைக்க வேண்டும், என் மக்களுடைய அனைத்து திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஏழை எளிய மக்கள் 3 வேளை உணவருந்தப்பட வேண்டும், நல்ல ஆடம்பரமான துணிமணிகள் உடுத்தப்பட வேண்டும், நல்ல வீடுகள் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும்.
செல்வாக்கான வாழ்க்கை வாழப்பட வேண்டும் என்பதே என்னுடைய மிகப்பெரிய கொள்கையாக நான் வலியுறுத்துகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே ஏழை எளிய மக்களுடைய அனைத்து பணிகளையும் முழுமையாக செய்து திறன்பட வேலை செய்வோம், உழைப்போம் என்பதை சொல்லி வலியுறுத்துகிறேன். நன்றி.